அன்பார்ந்த சிவநேயச் செல்வர்களுக்கு அடியேன் சுப்புலட்சுமியின் அன்பான வணக்கம். இன்று நாம் செவிமடுக்க இருப்பது திருவாசகத்தில் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழாவது பாடல் திருப்புலம்பல். சிவானந்த முதிர்வை கூறுகின்ற பாடல் ஒன்று உங்கள் செவிகளுக்காக. புலம்புதல் என்றால் தனியாக நின்று பேசுதல். புலம்பு என்றால் தனிமை. புலம்புதலில் இரு வகை உண்டு. ஒன்று வெற்று புலம்பல், மற்றொன்று திருப்புலம்பல். எப்போது உறவால் துன்பம் வருகிறதோ, எப்போது பொருளால் துன்பம் வருகிறதோ, எப்போது இந்த உலகத்தால் நமக்கு துன்பம் வருகிறதோ, அப்போதெல்லாம் நாம் துன்பம் தாழாமல் தனக்குத்தானே புலம்புவோம். இது வெற்று புலம்பல். எப்போது பிறவி மேல் உள்ள ஆசையற்று சிவானந்த முதிர்வு வருகிறதோ அப்போது புலம்புகின்ற புலம்பல் திருப்புலம்பல். இறைவா, உன்னை தவிர உண்மையான துணை யாரும் கிடையாது என்று புலம்புகின்ற புலம்பல் திருப்புலம்பல். இன்றைய பாடல் இதோ. சடையானே தழலாடி தயங்கு மூவிலை சூலப் படையானே பரஞ்சோதி பசுபதி மளவெள்ளை விடையானே விரி பொழில் சூழ் பெருந்துறையாய் அடியேன் நான் உடையானே உனையல்லாது ஒரு துணை மற்ற அறியேனே என்று மாணிக்கவாசகர் இறைவனை பார்த்து கூறுகிறார். நீரை அடக்கும் சடாமுடியானே, நெருப்பில் ஆடும் விடாப்பிடியானே, பசுவாகிய உயிருக்கு பதியே, காளை வாகனத்தின் சாரதியே, மூவிலை சூலப் படையானே, மும்மலம் அறுக்கும் விடையானே, என்னை உடையானே, ஆதி அந்தமில்லா அருட்பரஞ்சோதி, அழகான சோலை சூழ் திருப்பெருந்துறையாய், உன்னைத் தவிர வேறு துணை இல்லை ஐயா. இந்த உற்றார் பொய், ஊர் பொய், பேர் பொய், சுற்றார் பொய், யாரும் வேண்டாம் ஐயா, யாரும் வேண்டாம். இறைவா, நீ மட்டுமே எனக்கு உறுதுணையாக இரு என்று கேட்கிறார். இங்கு நான் உடையானே என்ற இரு வார்த்தைகள் சற்று நம்மை புரட்டி போடுகின்றன. நான், எனது, இவை இரண்டும் தான் நம்மை ஆட்டுவிக்கின்ற மிக பெரிய அச்சுறுத்தல்கள்.
இங்கு மாணிக்கவாசகர் நான் உடையானே என்று கூறுகிறார். நான் இருந்தால்தானே எனது என்பது வரும். என்னையே நான் அவருக்கு ஒப்படைத்து விட்டால், நான் அவருடைய உடைமை என்ற எண்ணம் எனக்கு வந்தால் எனது என்பது எப்படி வரும்? எல்லாமே அவருடைய செயல் என்று ஆவதுதான் உண்மையான சரணாகதி. நானே அவருடைய உடைமைதான் என்ற எண்ணம் வந்த பிறகு எனக்கென்று எந்த செயலும் கிடையாது. எனக்கு உறுதுணையாக வேறு யாரும் வரவேண்டிய தேவையும் இல்லை. ஏனென்றால் நான் சிவனுடைய உடைமை, அவர் மட்டும்தான் என் உறுதுணை. இந்த பிறவி பெருங்கடலை நீந்த அவர் மட்டும்தான் உறுதுணை. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். இன்றைய திருவாசகத்தை கேட்டு மகிழ்ந்தோம். நாளை வேறு ஒரு திருவாசகத்திற்கு செவிமடுப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் எண்ணங்களை பதிவு பண்ணுங்கள். நன்றி.